இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord, praise you Jesus. Thank you Jesus. உங்க ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும், விடுதலை தாரும், அனைத்து விதமான கட்டு உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit, Father, mighty name of Jesus. Mary, intercede for us. Hail Mary, full of grace, the Lord is with thee. Blessed are you amongst women, blessed is the fruit of thy womb, Jesus. O Holy Mary, Mother of God, pray for us sinners, now and at the hour of our death. Amen. இன்னைக்கு ஒரு ஒரே நிமிஷம். ஸோ இன்னைக்கு
தொடக்க நூல்
தொடக்க நூல்
மூணாவது அதிகாரம்
மூன்றாவது அதிகாரம் இருக்கிறோம். ஆனா ரெண்டாவது அதிகாரத்துல சில விஷயங்கள் தியானிச்சுட்டு நம்ம மூன்றாவது அதிகாரத்திற்கு செல்லலாம். அது ஏன்னா ஒரே நிமிஷம். Okay, thank you. தொடக்க நூல் ரெண்டாவது அதிகாரம் 10லிருந்து 10வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஏதேன் தோட்டம் ஒரு மலையில் இருக்கின்றது. அதுல 4 விதமான நதிகள் அதுல வருவதை நீங்க கவனிக்கலாம். 4 விதமான நதிகள். ஆனா அதே நேரத்துல அதுல தங்கமும் சில வைரங்கள் எல்லாம் வந்து இருக்கிறத நீங்க கவனிக்கலாம்.
கார்னியா சவுண்ட் வரல.
சரிங்களா? இது வழியாக இது என்ன குறிக்க, அது எதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்காங்க, என்ன குறிக்கின்ற ஒரு விஷயம், என்ன குறிக்கின்ற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு கோயில் அப்படின்றது. ஏதேன் தோட்டம் ஒரு கோயில், கடவுளுடைய பிரசன்னமும் அது ஒரு கோயிலாக குறிக்கின்ற ஒரு விஷயம். சரிங்களா? அது தொடக்க நூல் ரெண்டாவது அதிகாரம் 10லிருந்து 12 வாசிக்கிறீங்களா?
தோட்டத்துக்குள் நீர் பாய்வதற்கு ஏதேனிலிருந்து ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. அது அங்கிருந்து பிரிந்து 4 சிறப்புமிகு ஆறுகள் ஆயிற்று. முதலாவதின் பெயர் பீஷோன். இது கவிலா நாடு முழுவதும் வளைந்து ஓடுகின்றது. அங்கே பொன் விளையும். அந்நாட்டு பொன் பசும்பொன். அங்கே நறுமண பொருள்களும் வண்ண மணி கற்களும் உண்டு. ஆமேன். Praise the Lord.
Amen. Praise the Lord. So ஸோ அது அடுத்தது, இது வந்து இன்னும் தெளிவாக புரியணும் அப்படின்னா எசேக்கியேலின் புத்தகம் 28வது அதிகாரம் 14, 16 எடுத்து வாசிச்சிங்கன்னா அது வந்து அங்கேயும் ஒரு கோயிலாக குறிக்கப்படுகின்ற ஒரு விஷயம். ஆனா இது வந்து முக்கியமா வந்து கோயில் அப்படின்றது அதுல வந்து ரெண்டாவது முக்கியமா தொடக்க நூல் 2வது அதிகாரம், இதெல்லாம் வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. தொடக்க நூல் 2வது அதிகாரம் 15வது வசனம் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா எதுக்காக இது உருவாக்கினான் அப்படின்ற, இது வந்து ஆதாமை உருவாக்கி அது அவர் உருவாக்குனதுக்கு அப்புறம் ஒரு பொறுப்பை கொடுக்கிறார். இதை பார்த்துக்கோ, இதை பாதுகாத்து இதை வந்து பராமரிக்கிறதுக்காகவும். தொடக்க நூல் 2வது அதிகாரம் 15வது வசனம் வாசிக்கிறீங்களா?
ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் ஆண்டவராகிய கடவுள் மனிதனை அங்கு கொண்டு வந்து குடியிருக்கச் செய்தார். ஆமென். Praise the Lord.
Amen. Praise the Lord. So இது வந்து இந்த வார்த்தைகள் பயன்படுத்த, to till and to keep the garden. இது வந்து ஒரு குருத்துவ பணியும் ஒரு அரச ஒரு பணியுமாக மறைநூல் வல்லுநர்கள் சொல்லுவாங்க. இதுல ஒரு கீழ்ப்படிதலும் இருக்கு. கீழ்ப்படிதல் தான் வந்து அன்பின் ஒரு சோதனை அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல அவர் இங்க கொடுக்கிற ஒரு விஷயம், தொடக்க நூல்ல கொடுக்கிற ஒரு விஷயம் அப்படின்றது ஒரு பொறுப்பை கொடுக்கிறார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஒரு பொறுப்பை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு குடும்பத்தையே கொடுக்கிறார். ஒரு ஆணுக்கு முதலா வந்து கடவுள் எதிர்பார்க்கின்றது ஒரு பொறுப்பு. எதற்காக கடவுள் என்னை படைத்திருக்கின்றார்? நம்ம ஒவ்வொருத்தரையும் வந்து கடவுள் படைக்கும் போது ஒரு ஒரு உருவாக்கும் போது ஒரு நோக்கம் இருக்கு, ஒரு திட்டம் கடவுள் வைத்திருக்கிறார். பல பேர் நம்ம இந்த திட்டத்தை புரிஞ்சுக்கிறதே கிடையாது, நம்ம புரிஞ்சுக்கல. இந்த திட்டத்தை புரிஞ்சுக்காம, கடவுளுடைய அன்பை நம்ம புரிஞ்சுக்காம, கடவுளுடைய ஒரு உறவில்லாம நம்ம திருமணத்திற்கு செல்வதன் வழியாகவும் நம்ம வந்து அதுல வந்து ஒரு நிறைவு நமக்கு இல்லை, ஒரு நிறைவு இல்லை. அதனாலதான் பல திருமணங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த அன்பும் இந்த ஒரு சில நேரத்துல இந்த சில பொறுப்புகளும் அன்பும் நம்ம வந்து எல்லாம் திருமணத்துல மற்றவர்களிடந்து, மனைவி கணவர்கிட்ட இருந்து, கணவர் மனைவி கிட்ட இருந்து எதிர்பார்க்கும். கடவுள்கிட்ட இருந்து நம்ம அந்த அன்பை வந்து ருசிக்கல. அப்போ திருமணத்திற்கு போகும்போது அதுல வந்து பல தோல்விகள் வருகின்ற ஒரு காரணம், மிக முக்கியமான ஒரு காரணம் இதுதான். ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு நிறைவே கிடையாது. அதனால அதுல செல்லும் போது அவங்களால மற்றவர்களை அன்பு செய்ய முடியல. அன்பும் எதிர்பார்ப்பு மட்டும்தான் அங்க இருக்கு.
ஏவாளை உருவாக்கும் போது, இது பல இடத்துல நீங்க கேட்டிருப்பீங்க, எதற்காக ஏவாளை உருவாக்கும் போது ஒரு ஆக்சுவலா ஆதாம் வந்து ஒரு சில பேர் நினைச்சுக்குவாங்க தனிமையில இருந்தார் அப்படின்ட்டு. இல்லை, ஆக்சுவலா தனிமையில இல்லை. அவருக்கு ஏற்ற அந்த ஒரு மற்ற விலங்குகளுக்கு இருந்ததை போல் ஆதாமுக்கு வளருவதற்கு ஒரு இன்னும் வாரிசு வருவதற்கு வரவு இல்லை. ஆனா அவருக்கு கடவுளுக்குள் ஒரு நிறைவிருந்த ஒரு மனிதனாக தான் இருந்தார். ஒரு நிறைவு இருந்தது அவருக்குள்ள வந்து மற்ற மற்ற மனிதர்கள் என்ன மற்ற என்ன சொன்னா மற்ற இனத்தில் போலையோ அவருக்கு ஒரு தனிமை இல்லை ஆக்சுவலா. ஆனா ஏவாளை உருவாக்கணும் அது ஒரு இந்த பலுகி பெறுவதற்காக பெருகுவதற்காக அது உருவாக்குறார். அது ஒரு காரணம், மிக முக்கியமான காரணம். எந்த இடத்திலிருந்து அவர் உருவாக்குகின்றார், எந்த இடத்திலிருந்து, விழாவிலிருந்து அவர் உருவாக்குகின்றார். அது வந்து ஒரு ஈக்குவல், அவங்க ஈக்குவலாக இருக்காங்க. ஒரு ஆள் வந்து தரை குறைவு, இன்னொரு ஆள் வந்து தரை மேலையா இருக்காங்க. ஆனா பொறுப்புகள் வேற வேற பொறுப்புகள். ஒரு ஆளுக்கு வேற பொறுப்பு, இன்னொரு ஆளுக்கு வேற பொறுப்பு, பொறுப்புகள் வேற. ஆனா அவங்க தகுதி அப்படின்றது, டிக்னிட்டி, தகுதி அப்படின்றது ஒரே ஒரே நிலையில தான் வந்து கடவுள் படைத்திருக்கின்றார். இங்க வந்து சில உதவியாளர் அப்படின்னு சொல்லும் போது சில நேரத்துல சில பேர் வந்து அது ஒரு வேலைக்காரனாக சிந்திப்பாங்க. ஆனா ஆவியானவரையும் வந்து ஒரு உதவியாளர் அப்படின்றதுதான் வந்து போடப்பட்டிருக்கும். அதுக்காக வேலைக்காரன்றது கிடையாது. ஸோ இது எதற்காக ஏவாளை படைத்திருக்க ஒரு உதவியாளராக இந்த ஒரு எந்த பொறுப்பை ஆதாமுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பை செய்வதற்கு ஒரு உதவியாளராக, ஒரு உதவியாளர் இணையாக, ஒரு தக்க ஒரு இணையாக ஒரு கடவுள் கொடுத்திருக்கிறார். குயவனை போல் கடவுள் வந்து உருவாக்குகின்றார் ஆதாமை. சரிங்களா? விஸ்டம் ஆஃப் சாலமன், சாலமனின் ஞானம் உள்ளதுல வந்து 2வது அதிகாரம் 23, 24 அதை வாசிச்சீங்க அப்படின்னு சொன்னா ஒரு முக்கியமான விஷயம், எதனால இந்த பாவம் இந்த உலகத்திற்கு வந்தது, எதனால வந்து சாத்தான் வந்து சோதிக்கின்றான் அப்படின்னு வந்து நீங்க வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கலாம். விஸ்டம் ஆஃப் சாலமன் 2வது அதிகாரம் 23, 24 வாசிக்கிறீங்களா?
கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார். தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். ஆனால் அழகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர். ஆமேன். Praise the Lord.
Amen. Praise the Lord. அதை சார்ந்து நிற்போர் அழிவுக்கு உள்ளார். So, அடுத்த ஒரு இங்க ஒரு விஷயம் என்ன பாக்குறீங்கன்னா, சாத்தானுக்கு இங்க பொறாமை அப்படின்ற ஒரு விஷயத்த முக்கியமா நீங்க புரிஞ்சுக்கணும். இங்க பொறாமை, இந்த பொறாமையினாலதான் இங்க வந்து இது வருது. சரி, அப்ப நீங்க கேட்கலாம், எதுக்கு சாத்தானை இந்த தோட்டத்துல கடவுள் விட்டாரு அப்படின்னு நமக்குள்ள கேள்விகள் இருக்கும். சாத்தான் இப்போ சில சோதனைகள் இல்லை அப்படின்னா அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் வெளிப்படுத்தப்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையா இப்ப அன்பு செய்யறானா, இப்போ ஆண் ஒரு பெண் திருமணம் செய்யறாங்க அப்படின்னு சொன்னா கணவனுக்கும் சரி மனைவிக்கும் சரி பல கேள்விகள் இருக்கும். என் கணவர் வந்து உண்மையா என் மேல அன்பு இருக்கா, இல்ல காசுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறான், என் வேலைக்காக கல்யாணம் பண்ணிக்கிறான், என் அழகுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறான், இல்ல உண்மையா என் மேல அன்பு இருக்கா அப்படின்னு வந்து பல பேர் நமக்குள்ள கேள்விகள் இருக்கும். அன்பு அப்படின்றது சுதந்திரம் இருக்கும். சுதந்திரத்திலும் சில சூழ்நிலைகள் வழியாகவும் தான் நம்ம உண்மையான அன்பு நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கடவுள் வந்து சில சோதனைகள், ஆதாம் ஏவாளின் வாழ்க்கையின் மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் பல சோதனைகள் இருக்கும். அதே மாதிரிதான் ஆதாம் ஏவாள் வாழ்க்கையில ஒரு மரத்தை வைத்து ஒரு பாம்பை வைத்து சில சோதனைகள் கடவுள் அனுமதிக்கின்றார் நம்ம அன்பை சோதிப்பதற்காக. ஆனா ஆதாமும் சரி ஏவாளும் சரி அதுல வந்து தோல்வி அடைகின்றார்கள். தோல்வி அடைகின்றார். கடவுளின் வார்த்தை இந்த கனியை உண்ணக்கூடாது அப்படின்றது முதல்ல யாருக்கு வருகின்றது? யாருக்காவது சொல்ல முடியுமா? யாருக்கு வருது இந்த கட்டளை?
ஆதாமுக்கு.
ஆதாமுக்கு வருகின்ற கட்டளை. ஏவாளுக்கு இந்த கட்டளை வந்துதா வரலையா? ஏவாளுக்கு
ஏவாளுக்கு வரல பிரதர்.
அதனாலதான் சாத்தான் வந்து சூழ்ச்சி விதமாக ஆதாம் கிட்ட இந்த கேள்வியை கேட்கல. ஆதாம் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு சாத்தான், இது உண்மையா சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரா அப்படின்ற ஒரு கேள்வி. ஆனா இந்த ஒரு கேள்வி கடவுளுக்கு யாருக்கு ஆக்சுவலா கொடுக்குறாரு? இந்த ஒரு இதை சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு கட்டளை ஆதாமுக்கு தான் கொடுக்குறாரு, வேற யாருக்குமே கொடுக்கல. ஏவாளுக்கு கொடுக்கல. ஏவாள் ஆதாம் கிட்ட இருந்தா கற்றுக்கொள்கின்றார் இந்த விஷயத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு. வேற யார்கிட்ட இருந்து அவங்க கத்துக்கணும். அதனால எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நம்மளால விவிலியம் ஆண்டவரின் வார்த்தை நமக்கு உள்ளத்தில் இருக்கின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு நம்ம வந்து பாவம் செய்ய மாட்டோம். சாத்தானால நம்மளை வந்து சோதிக்க முடியாது, நம்ம வந்து பாவத்துக்கு விழ மாட்டோம். அதனாலதான் திருவழிபாடு திருப்பாடல்கள் 119வது அதிகாரம். இது ஒரு மிக முக்கியமான விஷயம். திருப்பாடல் 119ல 9வது வசனம், எப்படி ஒரு இளைஞன் அவன் வழியை மாசற்றதாக வைப்பது அப்படின்ற ஒரு கேள்வி அதுல கேட்பாரு தாவீது. திருப்பாடல் 119ல 9வது வசனம் வாசிக்கிறீங்களா?
இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்து கொள்வது எவ்வாறு? உம் வாக்கை கடைப்பிடிப்பதால் அன்றோ. ஆமேன். Praise the Lord.
Amen. Praise the Lord. அவர் வார்த்தையை கடைபிடிப்பதால் நம்மளால நம்ம தூய்மையாக வாழ முடியும். இப்போ ஏவாள் வந்து கடவுளுடைய கட்டளை, கடவுள் கொடுத்த கட்டளையை பத்தி அவங்க பேசுறாங்க, சரிங்களா? கடவுள் வந்து இந்த மாதிரி சொன்னாரா அப்படின்னு சாத்தானுக்கு கொடுக்கிற பதில் நீங்க கவனிக்கணும். தொடக்கமும் 3வது அதிகாரத்துல 3வது வசனம் 2, 3 வாசிக்கிறீங்களா? 3வது அதிகாரம் 2வது வசனம் 3வது வசனம்.
பெண் பாம்பிடம் தோட்டத்தில் இருக்கும் மரங்களின் பழங்களை நாங்கள் உண்ணலாமா? ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது, அதை தொடவும் கூடாது, மீறினால் நீங்கள் சாவீர்கள் என்று கடவுள் சொன்னார் என்றாள். ஆமேன். Praise the Lord.
இதுல ஏதாவது தவறு இருந்ததா? ஏவாள் சொல்ற விஷயத்துல ஏதாவது தவறு இருக்கா? என்ன தவறு யாருக்காவது சொல்ல முடியுமா?
தொடக்கூடாதுன்னு சொன்னாருன்னு சொல்றாங்க.
ஆமா. ஏன் இந்த மாதிரி சொல்றான்? என்ன நினைக்கிறீங்க?
சாவீர்.
தொடக்கூட கூடாது அப்படின்னு சொல்றது இந்த 2வது அதிகாரத்துல அது கிடையாது. ஏன் இந்த மாதிரி வந்து ஏவாள் சொல்றான்? அங்க 2வது அதிகாரம் 16, 17 இருந்து பாத்தீங்கன்னா தொடக்கூடாதுன்றது சொல்லலை. ஏன் தொடக்கூடாது அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தும். யாருக்காவது சொல்ல முடியுமா?
தொட்டா அது பாவம்.
ஆதாம்ட்ட இருந்து வரும்போது அப்படி ஒரு அடிஷ்னலா ஒரு வேர்டு வந்திருக்கலாம்.
யாரையும் குத்தம் சொல்லக்கூடாது. சரி, நீங்க வந்து இது வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து இந்த பாம்பு வந்து என்ன பாம்பு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும் இது. சரிங்களா? இது ஒரு அரக்க பாம்பு அப்படின்ட்டு இந்த திருவழிபாடு 12வது அதிகாரத்துல என்ன பாம்பு அப்படின்னு நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? திருவழிபாடு 12வது அதிகாரத்துல ஒரு அரக்க பாம்பு அப்படின்னு 9வது வசனம் வாசிக்கிறீங்களா? திருவழிபாடு 12வது 7ல இருந்து 9 வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
பின்னர் விண்ணகத்தில் போர் மூண்டது. மிக்கேலும் அவருடைய தூதர்களும் அரக்க பாம்போடு போர் தொடுத்தார்கள். அரக்க பாம்பும் அதன் தூதர்களும் அவர்களை எதிர்த்து போரிட்டார்கள். அரக்க பாம்பு தோல்வியுற்றது. விண்ணகத்தில் அதற்கும் அதன் தூதர்களுக்கும் இடம் இல்லாமல் போயிற்று. அப்பெரிய அரக்க பாம்பு வெளியே தள்ளப்பட்டது. அலகை என்றும் சாத்தான் என்றும் அழைக்கப்பட்ட அதுவே தொடக்கத்தில் தோன்றிய பாம்பு. உலகம் முழுவதையும்.
ஆமென்.
ஆமேன்.
அந்த பாம்பு தான் தொடக்கத்தில் தோன்றிய பாம்பு, அரக்க பாம்பு. சின்ன பாம்புலாம் கிடையாது, அரக்க பாம்பு, ஒரு டிராகன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கில மொழியில. அது வந்து பயப்படுத்தி இருக்கு ஏவாளை. பயந்துட்டாங்க. பயத்துல ஆதாமுக்கு பேச்சே வரல. ஏவாள் வந்து வளர ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எப்பவுமே சாத்தான் வந்து பயன்படுத்துற ரெண்டு கருவிகள் இருக்கு அப்படின்றதுல நம்ம முக்கியமா இன்னைக்கு கற்றுக்க கொள்ள போற விஷயம். ரெண்டு கருவி, ரெண்டு. ஒண்ணு வந்து பயம். பயம் பயப்படுத்துவான். ஐயோ இந்த மாதிரி ஆயிடும், அந்த மாதிரி ஆயிடும், கவலை, பயங்கள் நமக்குள்ள வரும். பயத்தின் வழியாக அவன் ஏமாற்றுவான். பயங்கள் வரும். இன்னொன்னு சூழ்ச்சி. அவன் சூழ்ச்சி வாய்ந்தவன், சூழ்ச்சிகளை பயன்படுத்துவான். இந்த மாதிரியா சொன்னாரு அவர், அந்த மாதிரியா சொன்னார் அப்படின்னு வந்து கேள்வி கேட்டு, குதர்க்கமாக கேள்வி கேட்டு, ஏன் இயேசு ஆண்டவரை பயப்படுத்த முடியல? ஆனா அவன் கேள்வியில் சூழ்ச்சியை பயன்படுத்தி இயேசு ஆண்டவரை அந்த மத்தேயு 4வது அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா இயேசு ஆண்டவரோட போராடுவான். அதனால இந்த பயமும் இந்த சூழ்ச்சியும், பயம் இல்லாம அச்சம் இல்லாமல், கடவுள் என் கூட இருக்கிறான், நான் பயப்பட மாட்டேன், அஞ்ச மாட்டேன். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கடவுள் என்னை கைவிட மாட்டார், என்னோடு இருக்கின்றார், அவர் என்னை விட்டு விலக மாட்டார். உறுதியான நம்பிக்கை இருக்கின்றவர்கள் கடவுளை விட்டு விலகி செல்ல மாட்டோம். ஆனா பல பேருக்கு இந்த உறுதியான நம்பிக்கை கிடையாது, உறுதியான நம்பிக்கை கிடையாது. நம்ம பயத்திலையும் நம்ம சூழ்ச்சிக்கு அகப்படுகின்றோம், சாத்தானுக்கு சூழ்ச்சிக்கு அகப்படுகின்றோம். அதனால பல பல பாவத்துக்கு நம்ம விழுகின்ற ஒரு காரணம் இதுதான். சாத்தானை எதிர்த்து நிற்க, அலகை எதிர்த்து நிற்க நமக்கு தெரியல, அவர் வார்த்தையும் தெரியாது, அத அவரோட வல்லமையும் தெரியாது அப்படின்னு சொல்லி இயேசுவாண்டவர் சொல்வார். மத்தேயு 22வது அதிகாரம் 29வது வசனம். அவர் வார்த்தையும் தெரியாது, அவர் வல்லமையும் தெரியாது. அவர் வல்லமை தெரிந்திருந்தால் சாத்தானை பார்த்து நம்ம பயப்பட மாட்டோம். சாத்தானை பார்த்து நம்ம பயத்துக்கு இடமே இல்லை, கடவுளின் வல்லமையை தெரிஞ்சா. மத்தேயு 22:29 வாசிக்கிறீங்களா?
22ல 29. இதனாலதான் தவறான கருத்தை கொண்டிருக்கின்றீர்கள். கடவுளின் வார்த்தையும் உங்களுக்கு தெரியாது, அவர் வல்லமையும் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக போடப்பட்டது.
இயேசு மறுமொழியாக, உங்களுக்கு மறைநூலும் தெரியாது, கடவுளின் வல்லமையும் தெரியாது. எனவேதான் தவறான கருத்தை கொண்டிருக்கிறீர்கள். ஆமேன். Praise the Lord.
Amen, praise the Lord. ஆனா இந்த காலகட்டத்துல சில பேர் சாத்தான் இருக்கான் அப்படின்றதே வந்து பெரிய நம்பிக்கை எல்லாம் கிடையாது. அப்படியே நம்பினாலும் அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுப்பது கிடையாது. இந்த போராட்டம் சில பேர் நினைச்சுக்கிறாங்க அது கண்ணுக்கு முன்னாடி போராட்டம், மனதுல இந்த பல சாத்தான் பல போராட்டங்கள் நம்ம மனதுல தான் அப்படின்றது புரிஞ்சுக்கிறது இல்லை, நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. சாத்தான் உண்மை, சாத்தான் நம்ம எதிரி, சாத்தான் வந்து ஒரு சூழ்ச்சி வாய்ந்தவன். அவன் பயத்தை, அச்சத்தை, பயத்தை கொண்டு வருவான் நமக்குள்ள. பல குழப்பங்கள் நமக்குள்ள. ஒளியின் தூதனாக நல்லது மாதிரியே இருக்கும், ஆனா அது வந்து ஒரு சூழ்ச்சி அப்படின்னு நம்ம பல பேருக்கு நமக்கு புரி தெரியல. அரக்க பாம்பு அப்படின்னு நமக்கு தெரியல. கர்ஜிக்கும் சிங்கத்தை போல் அவன் இருக்கின்றான். 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது வசனம். கர்ஜிக்கும் சிங்கத்தை போல் அவன் இருக்கான் அப்படின்றது நமக்கு தெரியல. வாசிக்கிறீங்களா? 1 பேதுரு 5:8.
அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என கர்ச்சிக்கும் சிங்கம் போல் தேடித் திரிகிறது. ஆமேன். Praise the Lord.
Amen, praise the Lord. 2 கொரிந்தியர் 4வது அதிகாரத்தில் 4வது வசனம். இந்த ஒரு காலகட்டத்தின் ஒரு கடவுளாக அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். இந்த காலகட்டத்தின் மக்கள், காலகட்டத்தின் போக்குல வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு ஒரு கடவுளாக அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். 2 கொரிந்தியர் 4:4 வாசிக்கிறீங்களா?
இருளில் இருந்து ஒளி தோன்றுக என்று சொன்ன கடவுளே எங்கள் உள்ளங்களில் அவரை ஒளி வீச செய்தார். அது கிறிஸ்துவின் திருமுகத்தில் வீசும் கடவுளின் மாட்சியாகிய அறிவொளியே. ஆமேன். Praise the Lord.
2 கொரிந்தியர் 4:4 தான் வாசிங்களா?
6 வாசித்தேன் பிரதர்.
4 வாசம்.
இவ்வுலகின் தெய்வம் நம்பிக்கை கொண்டிராதோரின் அறிவு கண்களை குருடாக்கி விட்டது. எனவே அவர்கள் கடவுளின் சாயலாய் விளங்கும் கிறிஸ்துவின் மாட்சி பொருந்திய நற்செய்தி ஒளியை காண முடிவதில்லை. ஆமேன். Praise the Lord.
Amen, praise the Lord.
நம்ம சாத்தானை பத்தி நம்ம ஆண்டவர் வார்த்தையை வாசிக்கும் போது சாத்தானின் சூழ்ச்சிகளை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது கடவுள் எதிர்பார்க்கிறார். அதே 2 கொரிந்தியர்ல 2வது அதிகாரத்தில் 11வது வசனத்தை எடுத்து வாசிப்பார். சாத்தானின் சூழ்ச்சிகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். கடவுள் அதை விரும்புகின்றார். ஆனா பல பேர் நம்ம பைபிளை வாசிக்கிறது இல்லை, அதை ஆழ்ந்து நம்ம புரிந்து கொள்வது கிடையாது, அதை கடைபிடிப்பது கிடையாது. அதனாலேயே வந்து சாத்தானின் சூழ்ச்சி நமக்கு தெரியாது. அதனால நமக்கு அதனால வந்து அவனை எதிர்க்க நிக்க முடியல நம்மளால. 2 கொரிந்தியர் 2:11 வாசிக்கிறீங்களா?
இயேசுவின் வாழ்வு சாவுக்குரிய எங்கள் உடலில் வெளிப்படுமாறு உயிரோடு இருக்கும்போதே நாங்கள் அவரை முன்னிட்டு எந்நேரமும் சாவின் வாயிலில் நின்று கொண்டிருக்கிறோம்.
இல்ல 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 2 கொரிந்தியர் 2:11.
11 தாங்க பிரதர். அதான் பிரதர் அது. சாவின் ஆற்றல் எங்களிலும் வாழ்வின் ஆற்றல் உங்களிலும்.
இல்ல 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 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 11வது வசனம் வாசிக்கிறீங்களா?
ஓகே பிரதர், ரெண்டுல. ஓகே பிரதர். இவ்வாறு சாத்தான் நம்மை வஞ்சிக்க இடம் கொடுக்க மாட்டோம். அவனது சதித்திட்டம் நமக்கு தெரியாதது அல்ல. ஆமேன். Praise the Lord.
Amen. Praise the Lord. ஆனா பல பேர் நமக்குள்ளேயே உள்ள அவன சதித்திட்டங்கள் தெரியல. பல நேரத்துல நம்ம பயத்துக்கு தான் அதிகமா, கவலைகளுக்கு தான் அதிகமா இடம் கொடுப்போம். நல்ல சிந்தனைகள் நம்ம வந்து மனதுல வர்றது கிடையாது. நம்ம ஏமாற்றப்படுகின்றோம். சாத்தானுக்கு நம்ம பல நேரத்துல இடம் கொடுத்துருக்கோம். ஐயோ இந்த மாதிரி ஆயிடுமா அந்த மாதிரி ஆயிடுமான்னு பல இடத்தை சோதனை அது ஒரு நல்ல வாய்ப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நல்ல விஷயத்த ஆனா ஒரு கெட்ட வழியில் நிறைவேறுவதற்கு சோதனை நல்லா நம்ம ஒரு தேவைதான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஒரு எக்ஸாமை வந்து பாஸ் பண்றது நல்ல விஷயம். ஆனா அது ஒரு காப்பி பண்ணி காப்பி பண்ணி பாஸ் பண்றது நல்லது கிடையாது. நம்ம வந்து ஒரு பில் பே பண்றது நல்லது. ஆனா ஒரு டெலிஃபோன் பில்லு, இன்டர்நெட் பில்லு ஏதாவது பே பண்றீங்க, நல்ல விஷயம். ஆனா திருடி பே பண்றது நல்லது கிடையாது. சாத்தான் என்ன சொல்றான் ஏவாள்கிட்ட, நான் வந்து இது உனக்கு தருவேன், இது உனக்கு இப்ப நீ வச்சுக்கலாம், அதுல நல்ல நிறைய சந்தோஷம் இருக்கும், அதுக்கு ஒரு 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 பிரச்சனையும் வராது அந்த மாதிரி செய்தால். என்ன ஒரு வாய்ப்பு ஏவாளுக்கு, என்ன ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. சாத்தான் வந்து அவனை வந்து அவனே வந்து ஒரு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் மாதிரி வரா மாதிரி காட்டிக்கிறான். ஆனா ஒரு அரக்க பாம்பு அவனுக்கு வந்து ஒரு பயம்தான் வந்தது அவங்களுக்கு. சில நேரத்துல வந்து சூழ்ச்சியா வருவான், நல்ல சிந்தனை மாதிரி வருவான் நம்ம மனசுல. ஆனா அந்த தவறுக்கு விழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இது எவ்வளவு பெரிய பிரச்சனையா நமக்கு மாறி இருக்கு. அவன் கடவுளின் வார்த்தையே வந்து சோதிப்பான். இந்த மாதிரி உண்மையா அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரா?
இந்த மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரா? பைபிள் இந்த மாதிரி இருக்குதா? இயேசு ஆண்டவர் ஒரே கடவுள், அவர் வழியாதான் மீட்பு இருக்கு அப்படின்னு போட்டிருக்கோம். ஆனா அதுக்கு எதிராகவே அவன் வந்து ஒரு கேள்வி கேட்பான், ஒரு டவுட், ஒரு சந்தேகம் எழுப்பும். நம்ம மனது சந்தேகத்திற்கு இடம் கொடுக்காதீர்கள். வார்த்தையை வாசி, அதுல ஆழப்படும், அதுல இன்னும் அது அவர் நற்செய்தி ஆண்டவர் வார்த்தையின்படியாக, திருச்சபையின் போதனையின்படியாக அதை புரிந்து கொள்ளு, அதுல ஆழப்படு. பல பேர் வந்து கேள்விகள் கேட்பாங்க. மற்ற சமூகத்திலிருந்து மற்ற கிறிஸ்துவர்கள் வந்து கேள்வி கேட்பாங்க. அதுல வந்து சூழ்ச்சி, சாத்தான் சூழ்ச்சியில் அகப்படாதீர்கள். உனக்கு ஒன்றும் ஆயிடாது. இந்த மாதிரி இந்த விஷயத்த சிந்திச்சுட்டேன்னா, இந்த மாதிரி வந்து செய்யலைன்னா ஒரு பிரச்சனையும் வராது. நீ கடவுளை போல் இருப்பாய், நல்ல ஒரு நிலைக்கு வருவ. பல பொய்கள் வந்து அவன் சொல்லுவான். அந்த சூழ்ச்சிக்கு அகப்படாதீர்கள். பல நேரத்தில் அவன் சொல்கின்ற மிக பெரிய ஒரு சூழ்ச்சி என்னன்னா, இது செய்தால் உனக்கு வந்து வேதனையே இருக்காது. வேதனைகள் நம்ம வாழ்க்கையில சில துன்பங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் குறுக்கு வழிகளை காட்டுவான். அதை எடுத்துக்காது. குறுக்கு வழிகளை நிறைய காட்டுவான். அந்த சூழ்ச்சிக்கு அகப்படாதீர்கள். கடவுள்கிட்ட, இயேசு ஆண்டவர்கிட்ட அவன் சொல்றது என்ன? மலை மேல போயிட்டு என்னை ஆராதி, உனக்கு வந்து எல்லாமே நான் உனக்கு தந்துடுறேன். எப்ப நம்ம வந்து அவன் சூழ்ச்சிக்கு அகப்படுகின்றோமோ அதுக்கப்புறம் நமக்கு நிம்மதி இருக்கவே இருக்காது. இன்னைக்கு தியானித்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கா? தயக்கப்படாம கேளுங்க, என்ன கேள்விகளா இருந்தாலும் சரி.
பிரதர், ஒரு டவுட்டுங்க பிரதர். பிரதர், அந்த எதனால போய் பாம்பு ரூபத்துல போய் சாத்தான் போய் அவன்கிட்ட சொன்னான்? வேற ஏதோ ஒரு ரூபத்துல போயிருக்கலாம்ல, எதனால பாம்பு ரூபத்துல போயிருக்கு?
நல்ல ஒரு கேள்வி. அது நான் வந்து அந்த அளவுக்கு யோசிச்சது கிடையாது. மேபி நான் நாளைக்கு வந்து நம்ம இதை வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமா சிந்திப்போம். சரிங்களா? ஸோ வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? சில விஷயங்கள் சிந்திக்காம நம்ம வந்து பேசுறதுல எனக்கு வந்து பெரிய விருப்பம் இல்லை. இன்னும் கொஞ்சம் சிந்திச்சு நம்ம வந்து அதை பத்தி யோசிப்போம். சரிங்களா? வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
Good evening, brother.
Good evening.
Brother, ஆக்சுவலா நம்ம ஹியூமன் பீயிங்கா இருக்கும்போது நமக்கு வந்து பலவிதமான சோதனைகள், பல பயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது வந்து நார்மல் தானே பிரதர். நம்ம ரொம்ப ஸ்பிரிச்சுவலா ஆழப்படும் போது தான் நம்ம வந்து இன்னும் அதிகமா வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல வரும்போது நம்ம அதை எப்படி வந்து ஓவர் கம் பண்ணலாம்? ஆக்சுவலா அது ப்ரேயர் மூலமா நம்ம வந்து இது பண்ண முடியும்.
ஸ்பிரிச்சுவல் ஆகணும். ஸ்பிரிச்சுவல் ஆகணும்.
பைபிளை வாசிக்கணும், அதை தியானிக்கணும்.
Okay brother.
அப்பதான் வந்து நம்ம ஆடப்பட முடியும். இந்த பயங்கள்லாம் நம்மளால எதிர்க்க முடியும். அவன் சூழ்ச்சிகளை புரிந்து கொள்ள முடியும். வேற வழி கிடையாது. நம்ம ஷார்ட்கட்லாம் கிடையாது. சாத்தான் நிறைய ஷார்ட்கட் தருவான். இதுல ஒரு ஷார்ட்கட்டே கிடையாது. பைபிளை வாசிக்கணும், ஜெபிக்கணும், குருசுக்கு செல்லணும். நம்ம வந்து அவர் கிருபையை பெறணும். ஜெபத்தினால அன்றி இந்த ஒரு நோன்பும் ஜெபம் இல்லாம இதெல்லாம் போகாதுன்னு சொல்ற மாதிரி சில விஷயங்கள் இந்த விதத்துல மட்டும்தான் நம்மளால வளர முடியும். வேற வழியே கிடையாது. புரியுதுங்களா?
Okay brother. நோன்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து த்ரூ ப்ரேயர்ல மட்டும்தான் இருக்கலாமா, அல்லது நம்ம டியூட்டி டைம்ல நம்ம நோன்பு எடுத்துட்டு அந்த மாதிரி மூவ் பண்ணலாமா?
டியூட்டி டைம்ல நோன்பு எடுக்கலாம். ஆனா அந்த பிரேக் டைம்ல வந்து அது ஜெபம் இருக்கணும். அதுல ஜெபம் இல்லாம வந்து டியூட்டி டைம்ல வந்து நான் பிரேக் டைம்லயும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், அதுல வந்து நோன்புன்னு சொல்ல முடியாது. சரிங்களா?
Okay brother.
ஜெபமும் இருக்கணும்.
Okay brother, thank you brother.
வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord, praise you Jesus. Thank you Jesus. ஒரு சின்ன ஒரு பதில், எதுக்காக பாம்பாக வந்தார் அப்படின்னு சொன்னா, ஸோ தொடக்க நூல் 3வது அதிகாரம் 1வது வசனத்துல அவர் அந்த சர்ப்பம் வந்து சூழ்ச்சி வாய்ந்ததாக இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஒரு ஒரு விலங்குகளுக்கு ஒரு ஒரு அடையாளங்கள் இருக்கு. அந்த சர்ப்பம் வந்து ஒரு சூழ்ச்சி வாய்ந்தது. எப்படி சாத்தான் வந்து ஒரு சூழ்ச்சி வாய்ந்ததா, சாத்தான் வந்து சர்ப்பமாக வரான் அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்கு. சரிங்களா? அதனால அந்த தண்டனையும் அந்த விலங்கு பெறுகின்றது. அதனால 14வது வசனத்தை நீங்க எடுத்து வாசிச்சீங்கன்னா பார்க்கலாம். அது ஒரு சூழ்ச்சியின் ஒரு அடையாளம், சூழ்ச்சியின் அடையாளம். ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும், விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படுது. Bind and cast every unclean spirit, Father, in the mighty name of Jesus we pray. Receive the peace of Christ. சமாதானத்தை ஆவி ஊடுருவி செல்லட்டும். God bless you. Thank you.